Viewers, Pandian store next week new promo. Raji வந்து அவங்களுடைய அண்ணன்கிட்ட வந்து இங்கே பாருடா, இதுவே லாஸ்ட்டு, இனி என் வீட்டில் இருக்கிறவங்களையும் என்னுடைய மாமாவையும் ஏதாச்சும் வந்து கொல்லணும் இல்லை அவங்களை ஏதாச்சும் டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன்றாங்க. எப்படியோ என் மாமாவை நீ கொலை பண்ணுற போகிற நேரத்தில் நான் காப்பாற்றினேன், இல்லைன்னா என்னுடைய மாமாவை என்ன ஆயிருக்கணும்னு கூட நினச்சி பார்க்கல, இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும்ன்றாங்க. எனக்கு தேவையில்லாத ஏதாச்சும் வந்து பண்ணேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாரு, வாய் அடிக்க வர நீ வந்து என்னோட சின்ன பொண்ணு இந்த அளவுக்கு பேசுகிற, சின்னவங்க பெரியவங்கன்றது நீ நடந்துக்கிறதுல தான் இருக்குன்றாங்க. நீ ஒழுங்காக நடந்துக்கிறீங்கன்னா நான் ஏன் அப்படி பேச போறேன்றாங்க. நீ நடந்துக்கிற விதம் நீ பேசுறது எதுவுமே சரியில்லை, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜா இருந்துட்டு இதுவே லாஸ்ட் அப்படின்றாங்க. அப்படின்னு ஏதாச்சும் பண்ண அதுக்கப்புறம் நானே உன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறேன்டா அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. கேட்ட உடனே அவங்களுடைய அண்ணன் ஷாக் ஆகுறாங்க. என்ன மிரட்டுறியா, மிரட்டல இருக்கிறத சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜீவுடைய அண்ணன் குமார் வந்து இங்கே பாரு, ஃபஸ்ட்டு இவ்வளோ ஏதாச்சும் பண்ணணும், இவ்வளோ ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிறவங்க ஏதாச்சும் பண்ண முடியுன்றாங்க. கண்டிப்பாக அவங்க ஒருத்தரையும் நான் சும்மா விட மாட்டா அப்படின்றத சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.